அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, குக்கரில் எப்படி ஈஸியாக சக்கரை பொங்கல் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி my lovely subscribers and வியூவர்ஸ்க்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போலாம் வீடியோ போடுறோம் அப்போலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குயிக் அண்ட் ஈஸியாக குக்கரில் வந்து சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே வந்து கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டையும் ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் பச்சரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பில் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு நல்லா வறுத்துட்டு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து இந்த ரெண்டையும் நல்லா கழுவிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ரெண்டையும் சேர்த்து நல்லா 3 வாட்டி கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துருவோம். அரிசியும் பருப்பும் குக்கரில் சேர்த்ததுக்கப்புறம் எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து 4 கப் தண்ணி சேர்க்காம பால் சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 3 கப் தண்ணி சேர்த்துட்டு 1 கப் கெட்டியான பால், காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் வந்து நான் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும் அரிசியும் பருப்பும் வெந்து வரும்போது. இப்போ நாம் இதை மூடி போட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். நான் இப்போ வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இதை வந்து மீடியம் ஹீட்டில், ஹை ஃப்ளேமில் இல்லை, மீடியம் ஹீட்டில் ஒரு 4 விசில் விட்டு நம்ம எடுத்துருவோம். அப்போ கரெக்டாக வந்து வெந்து வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 4 விசில் மீடியம் ஹீட்டில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ இது வந்து ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெல்லத்தை வந்து கரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது இருக்கட்டும். அதே மாதிரி பொங்கல் செய்கிறதுக்கு குக்கர் வந்து கொஞ்சம் பெரிய குக்கராக எடுத்துக்கோங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நான் 2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த கப்பில் வந்து அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பதம் எதுவும் தேவையில்லை, நல்லா கரைச்சி எடுத்தால் போதும். நான் இந்த மாதிரி நல்லா டார்க் கலராக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி டார்க் கலராக எடுக்கும்போது பொங்கல் நல்லா டார்க் கலரில் கிடைக்கும். அதுக்காகத்தான் இப்போ நான் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் தான் நம்ம வந்து 2 கப் பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கோம். அதே கப்பில் அரை கப் மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்க்கக்கூடாது, அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ வெல்லம் வந்து கரைஞ்சி நல்லா கொதிச்சு வரணும். நல்லா நுர தள்ளி கொதிச்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 1 கப் அரிசி, கால் கப் பாசிப்பருப்பு, 2 கப் பொடிச்ச வெல்லம், 4 கப் தண்ணி, இதுதான் அளவு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எவ்வளோ வந்து நுர தள்ளி மேலே கொதிச்சு வந்திருக்கு அப்படின்னு. இந்த அளவுக்கு வரணும். அப்போ தான் நல்ல கெட்டித்தன்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து கரண்டிட்டு வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. அதே நேரம் நல்லா கெட்டியாகவும் இருக்குது. இந்த பதத்தில் இருந்தால் தான் சக்கரை பொங்கல் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபில்டர் பண்ணி வச்சுட்டேன். அந்த கலர் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம குக்கர் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா பூ போல் மலர்ந்து உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. ஒவ்வொரு பருப்பும் அரிசியும் தனித்தனியாக தெரியுது. அந்த அளவுக்கு கரெக்டாக வெந்து வந்திருக்கு. நான் சொன்ன அளவுகள் படியே தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ நல்லா கிளறி காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி எனக்கு வந்து ரொம்ப மசிஞ்சு இருந்துச்சுன்னா பிடிக்காது. ஆனால் நான் லைட்டாக மட்டும் மசிச்சு விட்டுக்கிறேன். ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் பிடிக்காது. உங்களுக்கு வந்து ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் பிடிக்கும்னா நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நான் லைட்டாக மட்டும்தான் மசிச்சு விடுறேன். எனக்கு கொஞ்சம் சோறு பதம் இருந்தால் தான் பிடிக்கும். இப்போ இதை லைட்டாக மசிச்சு விட்டதுக்கப்புறம் நல்லா சூடாக இருக்க வெல்லம் இருக்குல்ல, அதை நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே எல்லாம் சேர்க்க வேண்டாம். பாதி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா வந்து நம்ம மீதி பாதி வந்து சேர்த்துக்குவோம். இப்போ மீதி இருக்கத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அந்த வெல்லத்தோட திக்னஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதனால் வெல்லம் கரைக்கும் போது கம்மியான தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போது ரொம்ப சோறு சோறாக தெரியும். ஆனால் நம்ம வந்து அடுத்து ஸ்டவ்வில் ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம வேக விட்டு எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் மசிஞ்சு வந்துடும். அடுத்து இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து 4 ஏலக்காய் எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூளாக இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வில் தூக்கி வச்சிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருப்போம். இப்போ கலந்து விட கலந்து விட அந்த சோறு பதம் வந்து கொஞ்சம் குலைவாகி வந்துடும். இதில் வந்து நான் தேங்காய் துருவல் எதுவும் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு அரை கப் போல் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்துட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்க. அப்படி சேர்க்குறா இருந்தால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்க்கலை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்ததை விட இப்போ பார்க்கும்போது அந்த சோறுலாம் வந்து கொஞ்சம் மசிஞ்சு வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டேன். நல்ல ஒரு பதத்துக்கும் வந்துருச்சு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அடி பிடிக்கவும் இல்லை. நம்ம கைவிடாமல் நல்லா கிளறி விட்டதுனால நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் கீழே வந்து அடி பிடிக்கவும் இல்லை. கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வந்து முந்திரி திராட்சை வந்து நம்ம தாளித்து கொட்டிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ 3 டேபிள் ஸ்பூன் நெய்யில் 15 முந்திரி பருப்பு, 10 கிஸ்மிஸ் எடுத்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துருவோம். அதாவது தாளித்து கொட்டிடுவோம். நம்ம எந்த அளவுக்கு வந்து முந்திரி பருப்பு அப்புறம் கிஸ்மிஸ் நெய்லாம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சக்கரை பொங்கல் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், நம்மளோட சுட சுட சூப்பரான குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா தலை தலைன்னு இருக்குது. சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நாங்கள் பாத்திரத்தில் சுட சுட எடுத்து வச்சுட்டு இருக்கும்போதே வீடு ஃபுல்லாக சக்கரை பொங்கல் வாசனை செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்மளோட சுட சுட மணக்க மணக்க சூப்பரான சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. அந்த பதம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. அடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஸ்பூனில் எடுக்கும்போதே எவ்வளோ ஸ்மூத்தாக வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, 5 மினிட்ஸ் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் கிளறி எடுக்கும்போது அந்த அரிசியும் பருப்பும் இன்னும் கொஞ்சம் குழஞ்சி வந்துடும் அப்படின்னு. நீங்கள் இந்த பதம் பார்க்கும்போதே தெரியும் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செம்மையாக இருக்குங்க. வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகுது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த பொங்கலுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி இதில் சேர்த்துருக்க இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2 கப் வெல்லத்துக்கு பதிலாக 2.25 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா தித்திப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கையை காப்போம்.